வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மர்மங்கள் நிறைந்த ஒரு தியாகதுருகம் மலைக்கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த தியாகதுருகம் மலைக்கோட்டையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. வாங்க நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பொக்கிசங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற நோக்கத்தோடு வந்து கோட்டைக்குள்ளே சென்ற சிலர் வந்து மர்மமான முறையில் இறந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் அதற்கு முன்பாக இருந்த மன்னர் காலத்திலும் நிறுவப்பட்ட பல கோட்டைகள் மற்றும் இராணுவ தளங்கள் இன்றைய மக்கள் பார்க்கும் வகையில் வந்து அழியாமலும் அப்படியே இருந்து வருகிறதுன்னு சொல்லலாம். இதற்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் வந்து தஞ்சை பெரிய கோயிலும் திருச்சி கல்லணையையும் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து செஞ்சி, வேலூர் உள்ளிட்ட பல இடங்களில் வந்து மன்னர்கள் ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்ட கோட்டைகள் தமிழக தொல்லியல் துறையால் வந்து பாதுகாக்கப்பட்டு தமிழரின் பாரம்பரியம் வாழ்க்கை முறை குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள தியாகதுருகம் மலைக்கோட்டையும் வந்து தமிழக தொல்லியல் துறையால் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு பின் பதினாறாம் நூற்றாண்டில் இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் இருந்து இராணுவ தளமாக செயல்பட்டு வந்த இந்த கோட்டையை அதன் பிறகு வந்து பிரெஞ்சு படை வந்து கைப்பற்றியுள்ளது என்று சொல்லலாம். அடுத்து வந்து சில ஆண்டுகள் கழித்து வந்து கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் பிரெஞ்சு படைகளுடன் வந்து போரிட்ட ஹைதர் அலி அப்படின்றவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு இந்த கோட்டையை வந்து கைப்பற்றி தனது இராணுவ தளமாக வந்து பயன்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவிலே வந்து ஆங்கிலேயர் ஆட்சி பகுதி அதிகரித்து வந்த நிலையில ஹைதர் அலி இராணுவ தளமாக செயல்பட்டு வந்த இந்த தியாகதுருகம் மலைக்கோட்டையும் ஆங்கிலேயர் வசம் சென்றதுன்னு சொல்லலாம். இந்த கோட்டையை வந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து கைப்பற்றும் நோக்கில தான் அவர்களுடன் வந்து போட்டி ஹைதர் அலியின் மகன் வந்து திப்பு சுல்தான் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டுல வந்து இந்த கோட்டையை வந்து கைப்பற்றி மீண்டும் வந்து இராணுவ தளமாக மாற்றியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து அதன் பிறகு வந்து சில ஆண்டுகளில் வந்து இந்தியாவில் வந்து ஆங்கிலேயரின் ஆதிக்கம் வந்து பெருமளவில் வந்து உயர்ந்ததை தொடர்ந்து தான் திப்பு சுல்தான் வசம் இருந்த இந்த தியாகதுருகம் கோட்டை வந்து மீண்டும் வந்து ஆங்கிலேயர் வசம் சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்களின் ஆட்சியிலேயும் வந்து இந்த கோட்டை இராணுவ தளமாக செயல்பட்டு வந்துள்ளது. இந்த கோட்டையை வந்து ஹைதர் அலி கைப்பற்றுவதற்கு முன்னதாக ராணி தியாகவள்ளி என்பவர் வந்து ஆட்சி செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்த இந்த தியாகதுருகம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் இரண்டாக பிரிந்த போதுதான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து சேர்க்கப்பட்டது. அதாவது கள்ளக்குறிச்சியில இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தியாகதுருகம் பேரூராட்சியின் மத்தியில் அமைந்துள்ள இந்த கோட்டை கடல் மட்டத்தில் இருந்து நானூறு அடி உயரம் கொண்டதுன்னு கூட சொல்லலாம். கோட்டையை சுற்றுச்சுவர், மழைநீர் தேக்கம், இந்திய மன்னர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த இந்த கோட்டையில் சூரியன் பார்க்காத கிணறு, தாமரை குளம், யானை மற்றும் குதிரைகள் தங்குவதற்கான இடம் ஆகியவை வந்து இன்னும் வந்து தெளிவாக பார்க்கக்கூடிய வகையில் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டையின் பாதுகாப்பிற்காக எதிரிகளை தாக்கும் பிரங்கி குண்டுகள் இந்த கோட்டையில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாம். இதற்கு சான்றாக இரண்டு பீரங்கிகள் வந்து கோட்டையில் வந்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா கோட்டையின் பின்புறம் மலையம்மன் என்ற குகை வந்து கோவில் அமைந்திருக்கிறதாம். இந்த கோவில் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு சேர்ந்தது என்று கூறப்படுகிறது. இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் மலையம்மன் சன்னதியும் விநாயகர் உபசன்னதியும் வந்து இருக்கிறதாம். மேலும் இந்த கோவிலில் வந்து அருகில பழங்கால குளம் ஒன்று அமைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில வந்து பீரங்கி குண்டுகள், தாமரை குளம், யானை மற்றும் குதிரைகள் தங்கும் இருக்கும் அதே வேளையில இரண்டு ரகசிய அறைகளும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ரகசிய அறைக்குள் அருகில தான் வந்து இந்த சூரியன் பார்க்காத ஒரு கிணறும் அமைந்திருக்கிறதாம். சூரிய ஒளி கிணற்றுல வந்து தெரிந்தாலும் சூரியன் வந்து நேரடியாக இந்த கிணற்றை பார்க்க முடியாதாம். அதே போல வந்து அரசர்கள் காலத்துல வந்து விலை மதிக்க முடியாத பொருட்களை வந்து வைப்பதற்காக ரகசிய அறைகள் வந்து கட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கோட்டை மீது வந்து ஏறி சென்றாலும் இந்த ரகசிய அறைக்கு தவழ்ந்து தான் செல்லணுமாம். குகைக்குள்ள வந்து கட்டப்பட்டுள்ள இந்த பாதாள அறை பட்டப்பகலிலும் வந்து இருள் சூழ்ந்த நிலையில் தான் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பாறையில் வந்து கட்டப்பட்டுள்ள இந்த அறையில வந்து திப்பு சுல்தான் பல பொக்கிஷங்களை வந்து வைத்து பாதுகாத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றும் இந்த பொக்கிஷங்கள் வந்து அங்கு இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. மேலும் இந்த பொக்கிஷங்களை எடுக்க வேண்டும் என்ற நோக்கில தான் அங்கு சிலர் மர்மமான முறையில இறந்து விட்டதாகவும் ஆவி அந்த புதையலை பாதுகாத்து வருவதாகவும் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து கூறுகிறதாகவும் சொல்றாங்க. அதே போல வந்து மழைக்காலத்துல மழையில இருந்து வரும் நீரில் அந்த காலத்து காசுகள் வந்ததாகவும் இந்த காசுகளை வந்து எடுக்க வெளியூர்ல இருந்த மக்கள் வருவார்கள் என்றும் அந்த பகுதி மக்கள் வந்து கூறுகிறார்கள். ஆடு மேய்க்க வந்து மலைப்பகுதிக்கு சென்ற ஒரு சிலருக்கு வந்து முத்துமலை வந்து கிடைத்துள்ளதாகவும் கூறுகிறார்கள். மேலும் அந்த புதையல் பற்றிய ரகசியத்தை வந்து திப்பு சுல்தான் ஒரு கல்வெட்டுல வந்து எழுதி வைத்திருப்பதாகவும் இதை வந்து நம்பி பலர் வந்து புதையல் எடுக்க முயற்சித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.